கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வார்த்தை சங்கீதம் 18:18. என் ஆபத்து நாளில் எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாக இருந்தார். விசுவாசிக்கிறவங்க ஆமேன்னு சொல்லுங்கள். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆபத்து காலத்தில் தேவன் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறவராக இருக்கார். ஏனென்றால் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள் இல்லையா? இன்றைக்கு உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கிற எல்லா சத்துருவின் கிரியைகளையும் தேவன் அழித்து போடுவார். ஆபத்து நாளிலே எனக்கு எதிராய் வந்து நின்ற அந்த சத்துருக்களை தேவன் முற்றிலுமாய் அழித்து போட்டார். காரணம் என்னவென்றால் கர்த்தரே எனக்கு ஆதரவாக இருந்தார், கர்த்தர் என்னோடு கூட இருந்தார், அவர் என்னை கரம் பிடித்து நடத்தினார் என்று சொல்லும்படியாய் இந்த தினத்தில் ஒரு பெரிய காரியங்களை கர்த்தர் செய்ய போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறவங்க ஆமேன்னு சொல்லுங்கள். கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். மனுஷன் என்ன செய்ய முடியும்? தேவன் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்க முடியும். அவர் உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்க முடியும். அவர் பேரில் நீ விசுவாசித்திருக்கும் பொழுது தேவன் பெரிய காரியங்களை செய்கிறவராக இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலே கர்த்தர் சொல்கிறார், ஆண்டவர், மகளே மகனே, நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் நான் செய்வேன். ஏனென்றால் நீ ஆபத்து நேரத்தில் என்னை நோக்கி நீ கூப்பிடுகிற வேளையிலே நான் உன்னை தப்புவித்து உன்னை நான் கனப்படுத்துகிறவராக இருக்கிறேன் என்று தேவன் வாக்கு கொடுக்கிறார். எனவே கர்த்தரோ எனக்கு ஆதரவாக இருந்தார், தேவன் எனக்கு எல்லாவற்றிலும் ஆதரவாக இருந்தார் என்று சொல்லி இந்த தினத்தில் சோத்திரத்தோடு இந்த காலை வேளையிலே ஆரம்பிங்க. நாள் முழுவதும் கர்த்தர் உங்களை நடத்துவாராக. என் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.